ராணிப்பேட்டையில் பாஜக சார்பில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பட்ஜெட் விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் பி ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி கலந்து கொண்டு பட்ஜெட் குறித்து விளக்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியை எம் சிவானி ஒருங்கிணைத்தார். இந்த பொதுக்கூட்டத்திற்கு கட்சியின் மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூராட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரசு ஊரெங்கும் கூட்டங்களை நடத்தி கொண்டு மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றது. இது சாமானிய மக்கள் இன்றைக்கு விளக்க பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஜிஎஸ்டியில் கிடைக்கின்ற வரி வருவாயில் ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கு மத்திய அரசு பகிர்ந்து கொடுக்கின்றது. ஏதோ மத்திய அரசு மட்டும்தான் இந்த ஜிஎஸ்டி வரியை விதித்து மக்களை ஒவ்வொரு மாநிலத்தினுடைய நிதியமைச்சரும் அங்கே பங்கு பெற்று இருக்கின்றார்கள். எந்த பொருட்களுக்கெல்லாம் வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று.
எண்ணிக்கையில அமெரிக்கா சென்றிருக்கும் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கையில் அமர்ந்து அந்த நாட்டுடன் ஒப்பந்தம் கையெழுத்து போடும் போது அந்த நாட்டினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் பின்னாடி உட்கார்ந்துகிட்டே பின்னாடி நின்றுட்டு இருக்கிறார். இதே காங்கிரஸ் பீரியட்ல ஒரு பாரத பிரதமர் இருந்தாரு, பத்தோடு பதினொன்னாக நின்று கொண்டிருப்பார்கள். உயர்ந்த நாடாக அனைவரும் இருக்கையில் அமர்ந்து கொண்டிருப்பார். நின்று போட்டோ எடுத்த காலம் போய் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கையில அமர்ந்து தன்னுடைய சேர்ல அமர்ந்து கையெழுத்து போனா பின்னாடி வல்லரசு நாடு அமெரிக்கா பிரதமர் பின்னாடி நின்றுட்டு இருக்கிறார். அதிபர் அப்படி பின்னாடி நின்றுட்டு இருந்தது. அதை மட்டும் செய்யலைங்க அண்ணே, கையெழுத்து போட்டு முடிச்சு அப்புறமா எழுந்திருக்கும் போது அந்த இருக்கையிலிருந்து பின்னாடி இழுத்து அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கிறது வளர்ந்த வல்லரசு நாடு. மோடி என்றால் கம்பீரம், மோடி என்றால் உலக நாட்டுகளுக்கு எல்லாம் எடுத்துக்காட்டு. இந்த உலகத்துக்கு கிடையாது. நீ கண்ணாடி போட்டாலும் சரி, தலையாக மாற என்ன மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி, டிஷர்ட் போட்டுக்கிட்டாலும் சரி, காலு மேல காலு போட்டா நீயாதான் உன் போட்ட.